நம்முடைய Law Daily சேனலின் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் Law Daily channel மூலம் சட்டம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் மக்களோடு பகிர்ந்து கொள்வது என்ற நோக்கத்தில் துவங்கியிருக்கின்ற ஒரு சேனல் என்பதை ஏற்கனவே நம்முடைய பார்வையாளர்கள் அறிவார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவர்களுடைய போராட்டத்தின் சட்ட நியாயங்களை சம்பந்தமாக நாம் சில விவரங்களை பொதுமக்களுக்கு தர இருக்கின்றோம். இன்று ஜாக்டோ ஜியோ என்ற கூட்டமைப்பின் தலைமையிலே தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய கோரிக்கை நீண்டகால கோரிக்கையானது பழைய பென்ஷன் ஓய்வூதிய திட்டம், அதாவது OPS என்பது பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் கொண்டு வருவது, அதே மாதிரி கிராம உதவியாளர்கள், சத்துணவு ஊழியர்கள், உள்ளாட்சி செயலாளர்கள் ஆகியவர்களுக்கு கால வரை ஊதிய நடைமுறையை உண்டாக்கி தருவது, அவர்களுக்கு ட்ரெஷரி மூலம் ஊதியம் தராத நிலையில் இருப்பவர்களுக்கு ட்ரெஷரி மூலம் ஊதியம் தருவது போன்ற கடைநிலை ஊழியர்களுடைய கோரிக்கை உள்ளிட்ட அனைத்து கோரிக்கைகளோடு அவர்களுக்கு EL என்று சொல்லக்கூடிய சம்பளத்துடன் கூடிய விடுப்பை அரசிட்ட திரும்ப சமர்ப்பிக்கும் பொழுது அதற்கு பணமாக அரசு திருப்பி தருவது என்ற நடைமுறையை மூலம் பணத்தை ELக்கு பணத்தை திரும்ப அரசு தர வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கையையும் நீண்ட காலமாக வலியுறுத்தி அவர்கள் ஒவ்வொரு அரசு இருக்கக்கூடிய காலத்திலும் போராடி வருகிறார்கள். அதே கோரிக்கைகள் இன்றும் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கின்றது. பொதுமக்களுக்கு பொதுவாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மீது இவர்கள் அல்லாத அனைவருக்கும் ஒரு சின்ன மனக்குறை இருக்குது. இவர்கள் நம்மளை அன்போடு அணுகுவதில்லை அப்படிங்கிற மனக்குறை இருக்குது. அதை சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர், ஆசிரியர்கள் புரிந்து கொண்டு நாம் மக்களுக்காக தான் வேலை செய்கிறோம், மக்களோடு அன்பாகவும் இணக்கமாக இருக்கணும் என்பதை புரிந்து கொண்டு தொடர்ந்து செயல்படுவார்கள் என்று நம்புகின்றேன். அதே நேரத்திலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய கோரிக்கை நியாயமானது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய வேலை சம்பந்தமாக நாம் மதிப்பீடு செய்யும் பொழுது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தியோடு இணைந்து தான் மதிப்பீடு செய்ய வேண்டும். ஒட்டுமொத்த உற்பத்தியை நிர்வகிப்பதற்கான அரசின் ஊழியர்கள் இவர்கள். அந்த அடிப்படையிலே ஒட்டுமொத்த பல 10 லட்சம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு மதிப்புள்ள ஒட்டுமொத்த உற்பத்தியினுடைய மதிப்புக்கு இவர்களுக்கு தரக்கூடிய ஊதியம் என்பது மிக குறைவானது என்பதை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒப்புக்கொள்ளப்பட்ட ஊதியம், ஒப்புக்கொள்ளக்கூடிய நடைமுறைகள் கூட நடைமுறை இல்லாததான் அவர்களுக்கும் அரசு நிர்வாகத்துக்கும் இடையில் தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை. எந்த அரசு இருந்தாலும் இவர்களுக்கு இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்து வருகிறது.
அதில் இஎல் என்பது தொடர்ந்து இருந்து வருகிறது. அதாவது சம்பளத்தின் கூடிய விடுப்பை திரும்ப ஒப்படைக்கிறதன் மூலம் அதற்கான ஊதியத்தை திரும்ப அவர்களுக்கு தருவது, நிர்வாகம் தர வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு ஒப்பந்தம். ஆனால் அதை தொடர்ந்து அரசுகள் தராமல் தள்ளி கடத்தி கொண்டே போகின்றன. அது பிரச்சனை தொடர்ந்து இருந்து வருகிறது. இன்றைக்கி அவங்க வச்சிருக்கிற இஎல்னுடைய மதிப்பீடு 2000 கோடி ரூபா. ஃபண்டு கிரைசிஸ்ன்னு சொல்லி அரசாங்கம் கொடுக்கறதில்லை. ஒவ்வொரு ஆண்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அவர்கள் கேட்பது முழு நியாயம் இஎல் என்பது. அதே மாதிரி பழைய ஓய்வு திட்டம் என்பது நியாயமான கோரிக்கை. அந்த பழைய ஓய்வு திட்டத்தை நியாயத்தை நாம் தனியாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். அதை மாத்திரம் பேசணும் என்றால் ரொம்ப காலம் எடுக்கும் அதுக்கு. அது 1981 வெள்ளைக்காரங்காலத்திலிருந்தே ஓய்வூதிய திட்டம் துவங்குகிறது. அதனுடைய வளர்ச்சி, நடைமுறை, நியாயம் போன்ற பல்வேறு விஷயங்களை அதில் விவாதிக்க வேண்டியிருக்கும். அது அதிக காலங்கள் எடுக்கும். அது தனியாக ஒரு வீடியோவில் நான் அதை பதிவு செய்கின்றேன். இப்பொழுது இருக்கக்கூடிய பழைய ஓய்வு திட்டம் என்பது நியாயமான ஓய்வு திட்டம். அவரை கேட்பதற்கு அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி கடல்நிலையில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற சத்துணவு ஊழியர்கள், கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள் போன்றவர்களெல்லாம் கடைநிலையில் மக்களோடு அரசை ஒருங்கிணைத்து அல்லது மக்கள் சேவையை, அரசின் சேவையை ஒருங்கிணைத்து செயல்படக்கூடிய ஊழியர்கள். அவர்கள் தங்களுடைய பணியை பகுதி நேரம் என்று அவர்களுடைய பணி நியமனத்தில் இருந்தாலும் அவர்களும் முழு நேரமாகத்தான் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு கால வரையறை ஊதிய நடைமுறையை கொண்டு வருவது என்பது நியாயமானது, சட்டப்படி அதுதான் சரியானது என்பதை ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலே உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகின்றேன். எனவே சுமார் 12,000த்திற்கும் மேற்பட்ட கிராம உள்ளாட்சி செயலாளர் இருக்கிறார்கள், 15,000த்திற்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் 24 மணி நேர ஊழியர்கள். கிராம உதவியாளர்கள் என்றால் தலையாரி. அவர்கள் 24 மணி நேர ஊழியர்கள். எந்த ராத்திரியும் ஊரில் ஒரு வெள்ளம் வந்துடுது, ஒரு இயற்கை பேரிடர் வந்துடுதுன்னா தலையாரி ராத்திரி தூங்க விட மாட்டாங்க. அப்போ அதுக்கும் சேர்த்து தான் ஊதியம் கொடுக்கணும். சட்டம் அதுதான், நியாயம் அதுதான், தர்மம். நியாயம் என்பது தர்மம் என்பது தான் அர்த்தம். ஆக அவர்களை பகுதி நேர ஊழியர்கள் என்று காலவரையறை சட்டத்திலிருந்து வெளியே வைப்பதோ அல்லது கருவூலம் மூலம் சம்பளம் கொடுக்காமல் கீழ்நிலை நிர்வாகிகள் மூலம் சம்பளம் அளிப்பதோ சட்டப்படி நியாயமானது அல்ல என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இந்த விவரத்தை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு தருகின்றேன். எனவே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய இன்று நடந்து கொண்டிருக்கிற போராட்டம் சட்டப்படி நியாயமானது. பொதுமக்கள் அனைவரும் அதை ஆதரிக்க வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய மாச்சரியங்களை நாம் தள்ளி வைத்துக்கொண்டு ஒவ்வொருவருடைய நியாயங்களுக்கும் பிற பிரிவினர் வந்து அந்த நெருக்கடியான நேரத்தில் சப்போர்ட் பண்ணால் தான் ஒவ்வொருத்தருடைய நியாயம் வெற்றி பெறும். விவசாயிகளுடைய நியாயத்துக்கு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் சப்போர்ட் பண்ணணும். ஒரு பென்ஷனுக்காக, ஓல்டேஜ் பென்ஷனுக்காக வர விவசாயிக்கு கருணையோடு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் அதை அணுகணும். ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வரக்கூடிய மாணவனுக்கு கருணையோடு கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. அதை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நாம் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் இணக்கமாகவும் அக்கறையோடும் செயல்பட வேண்டும். அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய போராட்டம் நியாயமானது. அரசு அதை விரைவாக கவனத்தில் எடுத்து அவர்களுக்குள்ள கோரிக்கைகள் நியாயத்தை விரைவாக தீர்த்து தரும்படி பொதுமக்கள் சார்பாக Law Daily channel இந்த வேண்டுகோளையும் இந்த பதிவின் மூலம் வைக்கின்றது. நன்றி, வணக்கம்.